அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக முதல்வருமான ஜெயலலிதாவோட நலத்திட்டங்கள் தான் வாக்குகளாக மாறியிருக்கு அப்படின்னு நடிகை நமிதா தெரிவிச்சிருக்காங்க. தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் நூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளில் வெற்றி பெற்று அதிமுக மீண்டும் ஆட்சி அமைக்குது. இந்த நிலையில அதிமுக கட்சியில தன்னைய சமீபத்தில் இணைச்சிக்கிட்ட நடிகை நமிதா சொல்லும்போது, அம்மாவோட நிர்வாகத்திறனுக்கும் ஆட்சி முறைக்கும் கிடைத்த மகத்தான வெற்றி இது. அம்மா ஏற்படுத்திய நலத்திட்டங்கள் தான் வாக்குகளாக மாறியிருக்கு. இளைஞர்கள், பெண்கள், மாணவர்கள் இவங்களோட எல்லா தேவைகளையும் அம்மா பார்த்து பார்த்து நிறைவேற்றிருக்காங்க. வரும் தலைமுறைகளோட நோக்கங்களையும் எதிர்பார்ப்புகளையும் அம்மா அவர்கள் பூர்த்தி செய்வாங்க. இனி வரும் ஐந்து ஆண்டுகளும் அம்மாவோட தலைமையில் பொற்கால ஆட்சி தொடரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பின்னாடி போய் கும்பல்ல நின்னுட்டு அங்க நின்னுட்டு இங்க நின்னுட்டு பணம் வாங்குறது நம்மளுடைய வேலை அல்ல. அப்படித்தான் இருந்தது. ஜூனியர் ஆர்டிஸ்ட் நான் கொச்சப்படுத்தி பேசுறேன்னு சொல்லாதீங்க. எல்லா விதமான டைரக்டரையும் போய் சந்திச்சு வாய்ப்பு கேட்பார் நடிகர்களுக்காக. அன்னைக்கு நடிகர் சங்கத்துல ஜூனியர் ஆர்டிஸ்ட் யாரும் கிடையாது, நடிகர்கள். நடிகர்களை உருவாக்கணும், நீங்க எல்லாம் நடிக்கணும். இப்படி எல்லாமே கவனத்தில் வைக்கப்படுது. ஆனால் நாங்கள் மந்திரவாதிகள் அல்ல, மனிதர்கள். இங்க யாரும் நடிகர்களா இருந்தாலும் யாரும் பணத்தை கொண்டு வந்து ஒட்டுமொத்தமா அப்படியே ஒரே சமயத்தில வந்து குவிச்சிட மாட்டாங்க. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய சில விஷயங்கள் உடனே நடக்காம கூட போகலாம்.